கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல் தான் நான் செய்ய போகிறேன். இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இதுக்கு பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து அதை நாலாக கட் பண்ணி குக்கரில் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக இந்த உருளைக்கிழங்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்பு போட்டிங்கன்னா அந்த மசாலா நம்ம ஆட் பண்ணும்போது அதில் உப்பை பார்த்து போட்டுக்கணும். இது முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டு இது ஒரு ரெண்டு விசில் வரணும். அந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா குழையக்கூடாது, நல்லா நெத்து மாதிரி இருக்கணும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை கடையல் எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரெண்டு விசில் வரட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து கடுகு, அப்புறம் ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த கடலப்பருப்பு லைட்டாக செவந்து வருது, கடுகு நல்லா பொரிஞ்சிடுது, கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிடுது. இந்த டைமில் பெருங்காயத்தூள் நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒன்று ஆர்க்கு அதை உருவி போட்டிருக்கேன். வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வரணும். ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டை வந்து நல்லா இடித்து இதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும், லைட்டாக வதங்கி வரட்டும். இந்த டைமில் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள்னால் தனி மிளகாய்த்தூள் தான், அது காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்டேன். அதாவது உருளைக்கிழங்குல நம்ம ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம், அதனால் இந்த மசாலாவில் கொஞ்சம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். இது எல்லாம் நல்லா சேர்ந்து இந்த எண்ணெய் அப்படி பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணணும். தண்ணி வந்து ரொம்ப விடக்கூடாது. ஒரு அரை டம்ளர் தான் நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு எல்லாம் கலந்துட்டு இது நல்லா அந்த எண்ணெய் வெளியில் வரணும். அந்த அளவுக்கு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது வந்து தேங்காய் பேஸ்ட்டு. இந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதோட கலக்கணும். நல்லா இது வந்து ரெண்டு நல்லா பிளெண்ட் ஆகி பாருங்கள், இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், செம்ம அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நான் ஒரு கல்யாணத்தில் நான் போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னு அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் அந்த சமையல் மாஸ்டரை கேட்டு ஒன் ஒரு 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 ஸ்டெப்பும் நல்லா சொன்னார். அதை நான் வந்து கேட்டு அது நான் என் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தான் நான் வந்து இந்த வீடியோவில் நான் போடுறேன். இது பாருங்க, அந்த உருளைக்கிழங்கு ரொம்ப வேகலை, ஒரு ரெண்டு விசில்லையே நம்ம எடுத்துடணும். அதுவும் இதை வந்து கொஞ்சம் ஜென்டிலாக அப்படியே கலந்து விடணும், இல்லைன்னா அந்த உருளைக்கிழங்கு உடஞ்சிடும். இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா அடுப்பில் எல்லாமே சேர்ந்து அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா அடுப்பை ஸ்லோவில் வச்சு அப்பப்போ மூடி மூடி எடுக்கணும். நடு நடுவில் கலந்து விடணும். அதுவும் லேசாக ஜென்டிலாக கலந்து விடணும். கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். நல்லா இந்த மசாலாவோட செவந்து வரணும். லைட்டாக அதை பாருங்கள், எண்ணெய் லைட்டாக வெளியில் வருது. பாருங்க, கலந்து விடுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு என் எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிடுறேன். இந்த ரெசிப்பியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுது. இந்த பாருங்கள், இந்த சாதத்துக்கு இந்த அட்டகாசமான இந்த சாம்பார், இந்த சாம்பாருக்கும் இந்த சா இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் அவ்வளோ சூப்பராக போகும். இது வந்து கிள்ளி போட்ட சாம்பார் தான் நான் வச்சுருக்கேன். இந்த ச இந்த சாம்பாருடைய வெரை வெரைட்டிஸ் நிறைய நான் வந்து என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போயிட்டு பாருங்கள். சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல் சாம் சாம்பாருக்கு அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.